Welcome to Soda Buddi. So இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ரீசெண்டாக வந்த தமிழ் டப்பிங் மூவிஸ், அப்புறம் வெப் சீரிஸ், அப்புறம் நான் இன்னும் பெண்டிங்கில் வச்சிருக்கிற அந்த லிஸ்ட்டும் அப்படியே நான் சொல்கிறேன். ஸோ இதில் எத்தனாலாம் பார்த்து முடிச்சிட்டிங்க, இல்லைப்பா இதெல்லாம் நான் தேட்டர்லேயே முடிச்சு விட்டேன்பா, இல்லை இதெல்லாம் இப்போ ஓடிட்டுக்கு வந்திருக்கா சரி பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த விஷயத்தை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரி வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து ஜுராசிக் வேர்ல்டு ரீபர்த். எஸ், இது வந்து ஒரு டீசென்ட் வாட்ச் மூவி, தேட்டர்லேயே பார்த்தது தான் இது. அண்ட் முன்னாடி வந்து அந்த டாமினன்ட் படத்தை விட இது நல்லா இருக்குதுப்பா. குட்டீஸுக்கெல்லாம் வீட்டில் போட்டு விட்டிங்கன்னா அவங்க ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. அதே டெம்ப்ளேட்டு தான், அதே டெய்லர், அதே வாடகை தான். பட் பார்க்குறதுக்கு ஓகே. முன்னாடி இருந்த படங்கள் அளவுக்கு ரொம்ப இதுவாக போல், டைனோசரை பார்த்து கொஞ்சம் பயம் வர அளவுக்கு இதுலேயும் பண்ணி வச்சிருக்கீங்கன்ற மாதிரி இருந்துச்சு. இதெல்லாம் நான் தேட்டரில் த்ரீடியில் பார்த்துட்டேன்னு இருந்தீங்களா, இல்லை நான் இப்போ தான் ஓடிட்டில் பார்த்தேன்னா அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். வழக்கம் போல் டீரெக்ஸை காமிச்ச விதம் அந்த ஏரியாலாம் நல்லா இருந்துச்சு. ஆனால் இந்த படத்துக்குன்னு ஸ்பெஷலாக வந்து அந்த டீரெக்ஸ் தான் கொஞ்சம் டம்மி பாவாக ஆயிடுச்சு. மற்ற பேர் ட்ரை பண்ணக்கூடிய படம் தான் இது. ரெண்டாவது, இப்போ தான் திருதுப்புன்னு நெட்ஃப்ளிக்ஸில் கும்ஃபு ஹசில் படம் இருக்கிறத பார்த்தேன். டேய் முன்னாடிலேருந்தே இருக்குடான்னா நான் இப்போ தான் திருதுப்புன்னு தமிழ் டப்பிங்லேயுமே நெட்ஃப்ளிக்ஸில் இருக்குதா அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியப்பட்டேன். ஏன்னா முன்னாடிலாம் இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் மட்டும்தான் பார்த்தது. அப்போல்லாம் ஆல் டைம் ஃபேவரட்டான படம். இதை நம்ம டவுன்லோட் பண்ணி டெலிகிராம் பக்கம்லாம் போகணுமா, தேடி தேடி எடுக்கணுமான்ற மாதிரி இருந்தேன். திடீர்னு நெட்ஃப்ளிக்ஸில் தமிழ் டப்பிங்கா, ஒருவேளை பழைய தமிழ் டப்பிங் இல்லாமல் புதுசாக ஏதாவது மாற்றி விட்டாங்களான்னு செக் பண்ணேன். இல்லை, அதே பழைய தமிழ் டப்பிங் தான். ஹவுஸ் ஓனரம்மா தண்ணி வர மாட்டேங்குதுன்னு கம்ப்ளைண்ட் பண்ணுறது, அவங்க வந்து கலாய்க்கிறதுங்கிற மாதிரி அதே பழைய வைப்பு தான் திரும்பவும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஓடிடியில் இருந்தால் நான் பார்ப்பேன்பா, வீட்லேயும் ஜாலியாக போட்டு விடம்பா அப்படின்னா கும்ஃபு ஹசில் படம் நெட்ஃப்ளிக்ஸில் தமிழ் டப்பிங்லேயே இருக்குது. நான் இப்போ தான்ப்பா நோட்டீஸ் பண்ணேன். மேபி நிறைய பேர் முன்னாடியே பார்த்துருக்கலாம். எனக்கு டக்குன்னு பார்க்கும்போது ஷாக்கிங்காக இருந்துச்சு. அதனால சில சீன்ஸ்லாம் ஃபேவரட்டான மூமெண்ட்ஸ்லாம் பார்த்து எப்பா இதுதான்டா ஓஜி தமிழ் டப்பிங்ன்ற மாதிரி என்ஜாய் பண்ண ஒரு படம். ஸோ இப்போ தமிழ் டப்பிங்கில் ஓடிட்டில் இருக்குதுப்பா. அப்புறம் மூணாவது பிரிட்டி திங் அப்படின்னு சொல்லி இது லயன்ஸ் கேட் பிளேல இருக்குது, தமிழ் டப்பிங்லையுமே இருக்குது. அதான் நல்ல நல்ல படத்தெல்லாம் தமிழ் டப்பிங் பண்ண மாட்டாங்க, இந்த படத்தெல்லாம் தமிழ் டப்பிங் பண்ணுவாங்க. இதை பொறுத்த வரைக்கும் கதெல்லாம் கிடையாது. அந்த மாதிரி வெப்சைட்டில் வீடியோஸ் பார்க்குற மாதிரி தான் இது. மொத்த படமும் அந்த மாதிரி விஷயம் மட்டும்தான், கசமுசா மட்டும்தான் இந்த படமே. மொதல் அரை மணி நேரத்துக்குலாம் டேய் ஏதாச்சும் கொஞ்சம் பேசுங்கடா, கதையை சொல்லிட்டு அதுக்கப்புறம் விஷயத்துக்கு வாங்கடான்னா, இல்லை இல்லை நாங்கள் எடுத்ததுமே எல்லாமே பண்ணுறோம்னு மொதல் அரை மணி நேரத்துக்கு அது மட்டும்தான் இருக்கும். அதுக்கப்புறமா கதைக்குலாம் வரமாட்டாங்க, அதுக்கப்புறம் பிரச்சனை உண்டாக்குறோன்ற மாதிரியே போவாங்க. இது ஒன்றும் பெருசாக இதெல்லாம் இல்லை. இப்போ நம்ம ஊரில் இந்த டெம்ப்ளேட் சொல்லுவோம்ல, கேங்ஸ்டராக இருந்து ரிட்டையர் ஆகிட்டாரு, இப்போ அவர் வேணான்னாலும் அவர் விட்டு வைக்காம வில்லனுங்கெல்லாம் வராங்க, பழி வாங்க கிளம்புறாருன்னு, அதே டெம்ப்ளேட் தான் அங்கே. என்னன்னா ஒரு பெரிய பணக்கார லேடி இருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு பையனை பார்த்ததும் அவங்களுக்கு மேலே எழுத்தக்க சையா வந்துடும். ஆஹ் இழுத்தக்க சையா கூட கிடையாது, கசமுசா பண்ணுற ஆசை வந்துடும். ரெண்டு பேருக்கு நடக்கும், அப்புறம் பிரச்சனை நடக்கும், அவ்வளோதான். அதே டெம்ப்ளேட் தான். இதே டெம்ப்ளேட்டில் போன வருஷமும் பேபி கேர்ள்னு படம் வந்துச்சு. அது கூட பரவாயில்ல, அட்லீஸ்ட் அந்த கேரக்டருக்கு ஏதோ ஒரு விஷயமாச்சும் இருக்கும். இதில் அதெல்லாம் கூட கிடையாது. எடுத்ததுமே எல்லாம் பண்ணுவாங்க, அதுதான் படம் முழுக்க பண்ணிட்டு இருப்பாங்க. வெறும் எயிட்டீன் ப்ளஸ்க்கு மட்டும் பார்க்குறேன்னா பாருங்க, அதை தாண்டி இந்த படத்தில் வேறு எதுவும் இல்லை. ட்ரை பண்ணுங்க. மற்றபடி அதில் பெருசாலாம் ஒன்றும் கிடையாது. ஒரு ஓகே பிலோ ஆவரேஜான படம் தான். அடுத்து தமிழ் டப்பிங்கில் தமிழ் படங்களே வந்து ஓட்டியில் நிறைய இருந்துச்சா, பறந்து போ படம், அது நான் தேட்டர்லேயே பார்த்து என்ஜாய் பண்ணது. ஸோ ராம் சிவா காம்போ, அதுவே கொஞ்சம் விசித்திரமான காம்போ. அது திரும்பி ஓடிடியில் கொஞ்சம் சில சீன்ஸை மட்டும் நான் ஃபேவரட் சீன்ஸ்லாம் பார்த்தேன், நல்லா இருந்துச்சு.
எனக்கு அந்த கடைசியில் மரத்து மேலே ஏறி சிவா பண்ணுற அட்ராசிட்டிஸ் அது சிவாக்கு மட்டுமே செட் ஆகக்கூடிய விஷயங்கள். ஸோ அதில் ராமுடைய ஃப்ளேவருங்கிறது கலந்து ஒரு மாதிரி ஜாலி வைப்பில் அந்த மனுஷன் படமா ஐயோ அள வச்சிருவாருங்க, ரெண்டு நாளைக்கு தூங்க விடாம பண்ணுவாருங்கன்ற மாதிரி இருந்தவர் இவ்வளோ சாஃப்டாகவும் என்னால் ஹேண்டில் பண்ண முடியும்னு பண்ண படம் இந்த பறந்தப்போ. ஸோ தேட்டரில் மிஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னாக்கா ஓடிடியில் இப்போ ட்ரை பண்ணுங்க. அடுத்து த்ரீ பிஹெச்கே படம், அதை நான் தேட்டரில் மிஸ் பண்ணிட்டேன், ஓடிடியில் தான் பார்த்து முடித்தேன். ஒரே பாட்டில் பணக்காரன் ஆயிடலாம் அப்படின்ற மாதிரி ஹோப் கொடுத்தது நைன்டிஸ் கிட்ஸுக்கு அவங்க தான். சரத்குமார் தேவயானி அந்த காம்போவே வந்து இவன் ஒரு உதவாக்கற, அது ஒரு உதவாக்கற, இவன் கூட சேர்ந்து உருப்படாம தான் போக போகுதுன்னு சொல்லி எவ்வளோ உருப்பட்டு நம்மளாலே முன்னேற முடியும்ன்ற மாதிரி நம்பிக்கை கொடுத்தது நைன்டிஸ் கிட்ஸுக்கு. ஆனால் இந்த டூ கே கிட்ஸுக்காக இவங்க எடுத்த படத்தில் நாங்கள் அவ்வளோ சோகமாக இருக்கிறீங்க. அதாவது அவங்க பிரச்சனையெல்லாம் முழுசாக நீங்கள் பார்த்தீங்கன்னா நமக்கெல்லாம் ஒன்றுமே இல்லைப்பா, நம்மளாச்சும் அப்பப்போ ஏதாவது கொஞ்சமாச்சும் சிரிக்கிறோம், அவங்க சிரிக்க கூட மாட்டாங்கப்பா, அதுக்கு கூட டைம் இல்லாமல் ஃபீல் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்கன்ற மாதிரி படம் முழுக்க சோகம் அதிகப்படியாக தான் இருந்துச்சு. ஆனால் சில விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவங்க அந்த வீட்டை எப்படியாச்சும் வாங்கினோம்னாலும் ஒரு கட்டத்தில் நமக்கே ஃபீல் ஆகிடும், எப்பா இந்த வாட்டியும் போச்சா, ஏப்பா பார்க்குற எங்களுக்கே ஏற்றுக்க முடியலையே, அங்கே இருக்கிற நீங்கள் எப்படிப்பா ஏற்றுக்கிறீங்கன்ற மாதிரி கொஞ்ச நேரத்தில் சித்தார்த் ஃபீல் பண்ணுறதா இருக்கட்டும், அண்ட் சரத்குமார் கேரக்டர் அவரை பார்த்தாலே ஒரு மாதிரி பரிதாபமாக இருந்துச்சு. அவங்க ஆக்டிங்கெல்லாம் பிரித்து விட்டாங்க. ப்ளஸ் எனக்கு சித்தார்த் கேரக்டர் கடைசியில் அவங்க அப்பா கிட்ட, எப்பா ஐடிக்கு நல்ல எதிர்காலம் இருக்குது, எனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லைப்பா, புரிஞ்சிக்கப்பான்னு சொல்லி அவர் லைஃபே வீணாக போனதை நினச்சி அவர் ஃபீல் பண்ணுற மூமெண்ட்டு, இந்த மாதிரியான சில மூமெண்ட்ஸ்லாம் இருந்துச்சு. பட் எனக்கு கொஞ்சம் ஓவர் டோஸாக சோகம் போன மாதிரி ஃபீல் இருந்துச்சு. மற்றபடி தாராளமாக ட்ரை பண்ணக்கூடிய படம். ஸோ த்ரீ பிஹெச்கே நான் ஓடியில் தான் பார்த்தேன். படம் பார்த்து முடிக்கும்போது எனக்கு அவங்க ஜெயிச்சிட்டாங்க அப்படிங்கிறத விட ஐயோ இப்போ இவ்வளோ பெரிய லோனில் சிக்கிட்டீங்களே, எப்படிங்க அடைச்சி வெளியே வர போறீங்கிற மாதிரி எனக்கு அப்படி தான் இருந்துச்சு. நம்ம இந்த பாலா படங்கள்லாம் பார்த்து வளர்ந்துட்டோமா, எனக்கு அதனால் இவ்வளோ சோகமாக கொண்டு போகிறீங்களே, இன்னும் சோகமாக எவ்வளோ தூரம் போவீங்க, ஒருவேளை அவங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆகி இன்சூரன்ஸ் பணத்தில் வீடு கட்டுவாங்களோன்ற அளவுக்கு நான் ரொம்ப கொடூரமாலாம் யோசித்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். அவ்வளோலாம் போல். பட் படம் முழுக்க அந்த சோகமான வைபிலேயே இந்த ஆறு முதல் அறுபது வரையில அப்படியே மியூசிக் போடும்போது நம்ம இங்கே ஃபீல் ஆகிடுவோம்ல, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அப்படியே சோகம் வைபிலே தான் படம் முழுக்க இருக்கும். ட்ரை பண்ணுங்கப்பா, நல்லா இருக்குது. என்ன கொஞ்சம் அதிகப்படியான சோகம் இருக்குது. அடுத்து கொரியன் படமான ப்ராஜெக்ட் சைலன்ஸுங்கிற படம், இதுவும் தமிழ் டப்பிங்லேயே இருக்குது. இது சும்மா ஒரு ஓகே ஆவரேஜான படம், சும்மா டைம் கிடச்சா பார்க்கக்கூடிய படம். ஒன்றரை மணி நேரம் தான் படமே. இதில் என்னென்னா ஒரு பிரிட்ஜில் இப்போ எல்லாரும் மொத்தமாக மாட்டிக்கிறாங்க. அந்த பிரிட்ஜில் இப்போ என்ன பிரச்சனைனா அங்கே ஃபுல்லாக வெறிநாய்கள் இருக்குது. அதை வச்சு இவங்க ப்ராஜெக்ட் சைலன்ஸ் ஒரு விஷயம் பண்ணுறாங்க. இப்போ அதெல்லாம் கண்ட்ரோல் மீறி போயிடுச்சு. அதுக்கிட்ட கடி வாங்கினீங்க, அதுக்கிட்ட சிக்கினீங்க, அவ்வளோதான் உங்களை போட்டு தள்ளிவிடும். இப்பேற்பட்ட அந்த வெறிநாய்கள் கிட்ட இருந்து இவங்க எல்லாரும் எப்படி எஸ்கேப் ஆனாங்கிறது தான் படம். அதாவது இந்த மாதிரியான படங்கள் என்னெல்லாம் தேவையோ அது எல்லாமே இருக்குது. பட் அது பெருசாக இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை. இதெல்லாம் நான் பார்த்து பழகின கதை. அவங்க சைடில் ட்ரெயின் டு பூசான்லாம் பார்த்து அவங்க தான்டா பெஸ்ட்டுன்ற மாதிரி இருந்துட்டு அவங்க அச்சீவ் பண்ண லெவலுக்கு இதெல்லாம் சும்மா ஆவரேஜ் லெவல் தான், சும்மா டைம் பாஸ்க்கு பார்க்கலாம். அடுத்து வெப்சீரிஸ் பக்கம் வந்தோம்னா எஸ் வெனஸ்டே வந்து விட்டது. பார்ட் டூவாக பிரித்து தான் விட போகிறாங்க. நாலு எபிசோடு வந்துருக்குது. நாலு எபிசோடு நல்லாவே இருக்குது. சீசன் ஒனுக்கான ரீகேப் நம்ம சேனலில் இருக்குதுப்பா, அதையும் பார்த்துட்டு கூட இந்த சீசன் டூவை ட்ரை பண்ணுங்க. எஸ் அதுலேயே அந்த நெவர் மோரில் இருக்கிற அந்த கேரக்டர்ஸ்லாம் மீண்டும் எடுத்துகிட்டு வரதா இருக்கட்டும், வெறும் வெனஸ்டே கதை இல்லாமல் அவனுடைய தம்பி கதை, அது இல்லாமல் இன்னும் சில பேருடைய கதைங்கிற மாதிரி ஒரு ஒருத்தருக்கு தனித்தனி சாப்டர்.
ப்ளஸ் இதில் வந்திருக்கிற புது பிரச்சனைங்கிற மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காகவே இருந்துச்சு. நாலாவது எபிசோடில் பயங்கரமாக கலவரத்தில் தான் முடிச்சே விட்டாங்க, தொடரும் போட்டு வச்சிருக்கிறாங்க. அடுத்து அலைஸ் இன் பார்டர்லேண்ட் சீரிஸ், அது தமிழ் டப்பிங்கில் திருதுப்புன்னு விட்டாங்க. திருதுப்புன்னா இல்லை, ஒரு மாதம் டைம் இருக்குது அடுத்த சீசன் வரத்துக்கு, அதுக்குள்ளே பார்த்து வச்சிருங்கப்பான்ற மாதிரி சீசன் ஒன் அண்ட் டூவை விட்டுருக்காங்க. ஸோ இது வரைக்கும் பார்க்கல அப்படின்னாக்கா தாராளமாக ட்ரை பண்ணுங்க, நெட்ஃப்ளிக்ஸில் தமிழ் டப்பிங்லேயே இருக்குது. அடுத்து மார்வல் சைட்லேருந்து Eyes of Wakanda, Black Panther படம் எல்லாருக்குமே பிடிக்கும். இதில் வந்து என்ன கதை அப்படின்னாக்க, வக்காண்டாக்காக எத்தனை மக்கள் அவங்கவுங்க சைடில் போராடி இருக்காங்க, எந்த அளவுக்கு போயிருக்காங்கன்னு நாலு எபிசோடில் நாலு பேருடைய கதையை காட்டுறது தான். அண்ட் இது மொத்தமும் எப்படா எம்சியூல கனெக்ட் ஆகுதுங்கிற அந்த விஷயமும் இந்த சீரிஸ்ல இருக்குது. ஸோ ஒரு நாலு எபிசோடு தான், மொத்தமே ஒரு மினி சீரிஸ் தான், பார்த்து விட்டுருங்க. அடுத்து பீஸ் மேக்கர் சீரிஸ், அது நான் போன வீடியோல மென்ஷன் பண்ணியிருந்தோம், பட் பார்த்து விட்டுருங்கப்பா. இந்த மந்தே தான் சீசன் டூமே வரப்போகுது. ஸோ சூப்பர்மேன் படம் பார்த்துருப்பீங்க, இந்த பீஸ் மேக்கர் சீரிஸும் பார்த்து முடிச்சிருங்க, தமிழ் டப்பிங்லேயே இருக்குது. ஸோ அப்படியே பீஸ் மேக்கர் சீசன் டூவுக்கு அப்படியே தயாராகும். இன்னும் நான் பெண்டிங் வச்சிருக்கிறது இப்போ அந்த கலையரசன் படமான ட்ரெண்டிங்கிற படம். ஸோ அதுவும் பார்க்கணும்னு எடுத்து வச்சிருக்கிறேன். அதுக்குள்ளே இந்த அனிமி சைடு கொஞ்சம் பார்த்துட்டு இருக்கிறதுனால இதை கொஞ்சம் அப்படியே பெண்டிங்கில் போட்டேன். அதே மாதிரி டொவினோ தாமஸோட நடிகருங்கிற படம், ஏய் மலையாள படம் தமிழ் பையன் வந்திருக்கா அப்படிங்கிற மாதிரி அதுவும் இன்ட்ரெஸ்ட்டாக எடுத்து வச்சுருக்கிறேன், அதுவும் பார்த்து முடிக்கணும். அதே போல் காமெடி ஹெய்ஸ்ட் படமான அந்த பிக்கப்புங்கிற படம். ஸோ இந்த மூணு படமும் பெண்டிங்கில் இருக்குது, அப்படியே எடுத்து வச்சிருக்கிறேன். அது முடிச்சிட்டோன்னா வீடியோ போட்டுறேன்ப்பா. இது நான் பெண்டிங் வச்ச படம், இதில் நீங்கள் பார்த்து முடிச்சிட்டிங்கன்னா அந்த படம்லாம் எப்படி இருக்குங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் மற்ற படங்கள்லாம் நான் முடிச்சாச்சுப்பா, மொத்த லிஸ்ட்டுமே கவர் பண்ணியாச்சுப்பான்னா அதையுமே நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கப்பா, நானும் தெரிஞ்சுக்கிறேன். மறக்காம soda buddi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata bye.